சிறுதொண்டர் நாயனார் சரிதத்தில் தெய்வ சேக்கிழார் அற்புதமாக சீராளர் திருவதாரம் செய்கிறார். சீராளருக்கு 3 வயதாகின்ற போது அவரை பள்ளியில் குருகுலத்தில் அமர்த்துகின்றார்கள். அந்த காலத்திலே திருஞான சம்பந்தர் திருச்செங்காட்டங்குடி வருகின்றார். அப்படி வரும்போது தெய்வச்சேக்கிழார் அழகை பாடலில் அந்நாளில் சண்பை நகர் ஆண்டகையார் எழுந்தருள முன் ஆர்க எதிர்கொண்டு கொண்டு புகுந்து அவரை ஓடி போய் வரவேற்று அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய வீட்டிலே இருத்தி புகழி காவலனார் சீர்காழி தலைவர்களது நல்நாம பெருமையுடைய திருவடிகளை துதித்து வணங்கி திருவமுது செய்வித்து நலம் சிறந்தார். திருஞான சம்பந்தர் என்ன பண்ணாராம்? சண்பையர்தம் பெருமானுக்கு தாங்கரிய பெருங்காதல், மேன்மேலும் ஓங்கி வளர்கின்ற காதல், தாங்கவே முடியாத காதல் சொல்ற அந்த காதல் கொண்டிருந்தாராம். பண்புடைய சிறுதொண்டருடன் பயின்று, உடன் பயின்று என்பது இஃது அணைந்தோர் தன்மை, அன்பரோடு மறி அப்படின்னு சொல்லி சிவஞான போதில் சொல்றாங்களே அதுதான் இங்கே. அந்த உடன் பயின்று மற்றவரை மண்பரவும் திருப்பதிகத்தினில் வைத்து சிறப்பித்து நண்பருளி தமது நண்பராகும் பேற்றினையும் அவருக்கு தந்தருளி எழுந்தருளினார் ஞானசம்பந்தர் என்று காட்டுகின்றார். பாருங்க, சிறுதொண்டருக்கு தன்னுடைய நட்பை கொடுத்திருக்கிறார் திருஞான சம்பந்தர்னா அவருடைய பெரிய தொண்டு எப்படிப்பட்ட தொண்டு. அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்ததுக்கு அப்புறமா தான் அங்க திருக்கையிலிருந்து பெருமான் பைரவரா இவரை நோக்கி வருகிறார் திருச்செங்காட்டங்குடி. தன்மை நிகழும் நாள் இவர் திருத்தொண்டு இருங்கையிலை அத்தர் திரு அடியினை கீழ் சென்று அணைய அவருடைய மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்து அருளுதற்கு விடையவர்தாம் சித்தமகிழ் வைரவராய் திருமலை நின்று இங்கு செங்காட்டங்குடிக்கு அணைகின்றார் என்று தெய்வ சேக்கிழார் அந்த செய்யுளிலே காட்டுகின்றார். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஞானசம்பந்த பெருமான் அவருடைய பதிகங்களில் அற்புதமாக செங்காட்டங்குடியே சிறுதொண்டன் பணி செய்ய, கண்ணவில் தோள் சிறுதொண்டன் கணபதீச்சரமேய, சிட்டன் சீர் திருத்தொண்டன் செங்காட்டங்குடி மேய, சீராளன் சிறுதொண்டன் செங்காட்டங்குடி மேய என்று பல இடங்களில் நம்முடைய சிறுதொண்ட நாயனாரை அற்புதமாக ஞானசம்பந்தர் பாடியிருக்கின்றார். அப்படி எவ்வளோ அதிசயம் பாருங்க. அப்ப இவரையும் ஆட்கொண்ட குருநாதராக எம் குருநாதன் திருஞான சம்பந்தரை பார்க்கின்றோம். உலகுக்கே ஒரே குருநாதர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சிறுதொண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, ஆடித்திங்கள் முதல் நாள் திருவண்ணாமலை பெருங்கோயில் உள்ளே சிறுதொண்ட நாயனாருடைய சரிதம் 18வது ஆண்டாக தொடர் சொற்பொழிவில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் மறவாது ஆடித்திங்கள் முதல் மாலை 5:30 மணிக்கு மகிழ மரத்தடியில் வந்து கூடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம்.